ஹாய், சந்தோஷமா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. உங்களை மறுபடியும் இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்க்கும்படியா ஏசப்பா நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தை கூட நம்ம ஜெபம் பண்ணி ஆரம்பிப்போம். அப்படி இருந்த இடத்துல கண்ணை மூடி கை கூப்பி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம். அன்புள்ள ஏசப்பா, அருமையான இந்த நேரத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வரைக்கும் எங்கள் ஒவ்வொருத்தரையும் கண்மணி போல நீங்க பாதுகாத்து வர்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அருமையான ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் படிக்க போகிற உம்முடைய வேத வசனம், கேட்க போகிற உம்முடைய வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாயிருக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அஹ் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த நல்ல அருமையான காரியங்கள் மூலமாய் அஹ், உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். சரியா? அஹ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு உங்களை பார்க்கறது கூட அஹ், நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. சரியா? அப்போ உங்களுக்கெல்லாம் நண்பர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்களாம் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே. அந்த நண்பரை கூப்பிடலாமா? ரெடியா இருக்கீங்களா? ஆமா, நண்பரை நான் கூப்பிட போறேன். அவர் உட்கார்ந்து அங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? கூப்பிட போறேன். ஆ, உங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டீங்கல்ல? உங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆமா ஜானி, உனக்கு எப்படி அவங்கள பார்த்ததில்ல?
அண்ணே, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, உனக்கும் சந்தோஷமா? ஹாய் குட்டீஸ், எல்லாருமே அஹ், நம்ம ஜானிக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க பார்க்கலாம். அப்படி ஹாய் சொல்லிருங்க. ஆ ஜானி, நீ ஒரு ஹாய் சொல்லிரு.
Hi.
Very good, very good. சரி ஜானி, இன்னைக்கு நீ இவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போற?
அண்ணே, நான் ஒரு அழகான வசனம் சொல்லிக் கொடுக்க போறேன்.
ஓ, அழகான வசனம் சொல்லிக் கொடுக்க போறியா? அஹ், சரி ஜானி, நீ அவங்களுக்கு அழகா சீக்கிரமா ஒரு வசனம் சொல்லிக் கொடுக்குறியா?
ஓகே அண்ணே.
சரி சரி, அஹ், என்ன வசனம் சொல்லிக் கொடுக்க போற?
அண்ணே, கீழ்ப்படிதல் குறித்து ஒரு வசனம் சொல்லிக் கொடுக்க போறேன்.
ஓஹோ, கீழ்ப்படிதல் குறித்து ஒரு வசனம் சொல்லிக் கொடுக்க போறியா? சரி சரி, நம்ம ஜானி சொல்லிக் கொடுக்க நம்ம கத்துக்கலாமா? ஜானி சொல்ல சொல்ல சொல்லுங்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
பிள்ளைகளே, உங்கள் கர்த்தருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
இது நியாயம்.
இது நியாயம்.
எபேசியர் ஆறு ஒன்று.
எபேசியர் ஆறு ஒன்று.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
இது நியாயம்.
இது நியாயம்.
எபேசியர் ஆறு ஒன்று.
எபேசியர் ஆறு ஒன்று.
எல்லாம் படிச்சிட்டீங்களா?
ஆமா ஜானி, அவங்கெல்லாம் சூப்பரா படிச்சிருப்பாங்க. பிள்ளைங்க, உங்களுக்கு இந்த வசனம் ஏற்கனவே தெரியும்ல? ஆ ஆமா ஆமா. நீங்களாம் எப்படி உங்க அம்மா அப்பாவுக்கெல்லாம் கீழ்ப்படிவீங்களா? நீ நல்ல பிள்ளைங்க தானே?
கீழ்ப்படி.
நீங்களாம் ஏசப்பாவுடைய பிள்ளைங்க அப்படிதானே? ஏசப்பாவுடைய பிள்ளைங்க உங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பாங்கல்ல. சரி, எனக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாமா? எல்லாம் ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க.
நம்ம இந்த குட்டி கதையை இப்ப நம்ம கேட்க போறோம். சரியா? நம்ம இந்த வசனம் படிச்சோம்ல, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இல்ல? ஆமா, இது நியாயம். சரி, இப்ப என்ன நடந்தது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு பெரிய வீடு. ஆமா, அந்த வீடு ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த வீட்டுல கூட ஒரு பெரிய மீச வச்ச அங்கிள் என்ன பண்ணாங்க, அந்த வீட்டுல இருந்தாங்க. ஹே, அந்த வீட்டு செவுத்துல சைட்ல ஒரு குட்டியோண்டு ஓட்டை இருந்துச்சு, ஒரு சின்ன ஹோல். பாத்தியா? ஆமா, அந்த ஹோல்ல கூட அது உள்ள ஒரு கூட ஒரு குடும்பம் இருந்துச்சு. யாருன்னு கேக்குறியா? என்னடா அந்த செவுத்துல உள்ள ஹோல்குள்ள ஒரு குடும்பமா? யாருன்னு தானே கேக்குறேன். ஆமா, சரியா? ஒரு அழகான ஒரு எலி, ஒரு அம்மா எலியும் ஒரு குட்டி எலி என்னாச்சு அந்த பொந்துல இருந்தாங்க. சரியா? அந்த அம்மா எலி தான் தினமும் என்ன பண்ணும், வெளியில போய் நல்ல அழகான சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து அந்த குட்டி எலிக்கு என்ன பண்ணும், கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த குட்டி எலிக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க, ஏய் ஏய் நீ இந்த பொந்தை விட்டு என்ன பண்ணக்கூடாது, வெளியில போக கூடாது, வெளியில போனா பெரிய ஆபத்து இருக்கு. இப்ப நாம கூட ஒரு பெரிய வீட்டுல இல்ல ஒரு சின்ன பொந்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சரியா? அந்த வீட்டுல ஒரு பெரிய ஒரு மனுஷன் இருக்கிறான், நீ வெளியில போனா அவ்வளவுதான், நீ மாட்டிக்குவ, உன்னை பிடிக்கிறதுக்கு அவன் ரெடியா இருப்பான், அதனால நீ போகாத. சரியா? உடனே இந்த குட்டி எலி சொல்லிச்சு, சரிம்மா சரிம்மா நான் உள்ளேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிந்து நடந்துச்சு. அவங்க அம்மா கூட ரொம்ப சந்தோஷம், என் பிள்ளை சொன்ன உடனே எவ்வளவு அழகா கீழ்ப்படிஞ்சு நடக்கு. அருமையான குட்டி பிள்ளைங்க, இன்னைக்கு நீங்க எப்படி உங்க அம்மா அப்பா சொன்னா கீழ்ப்படிறீங்களா? உள்ள இந்த நாட்கள்ல ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நிறைய பிள்ளைங்க இந்த ஆன்லைன் கிளாஸ்ல உட்கார்னாலே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை உட்கார வைக்கிறாங்க. ஆனாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நீ என்ன பண்ண மாட்டேங்கிற, அவங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிக்க மாட்டேங்கிறல்ல. இது ஏசப்போட பிள்ளைங்களுக்கு நல்லதா? ஏசப்போட பிள்ளைங்க இப்படி செய்வாங்களா? நீங்க ஏசப்போட பிள்ளைங்க தானே. அம்மா அப்பா சொன்னா கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். சரியா? இப்படியே நாட்கள் கடந்துச்சு. ஒரு நாள் இந்த குட்டி எலி யோசிச்சுச்சு, என்னடா இது, எங்க அம்மா என்னை வெளியில போக கூடாது, என்னை புடிச்சிருவாங்க புடிச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக ஒரு நாள் அவங்க அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அந்த குட்டி எலி மெதுவா என்ன பண்ணுச்சு, அவங்க அம்மாவுக்கு தெரியாம அந்த பொந்தை விட்டு வெளியில வந்துச்சு. இன்னைக்கு நீங்க கூட அப்படித்தானே, உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் அவங்க போனை எடுத்து விளையாடுறல்ல, அவங்க பாக்கெட்ல இருந்து காசுலாம் எடுக்கிறல்ல. ஆமா, ஏசப்பாக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. சரியா? அந்த குட்டி எலி மெதுவா என்ன பண்ணுச்சு, வெளியில வந்துச்சு.
பார்த்தா அந்த வீடு ரொம்ப அழகா இருந்துச்சு. வாவ், அப்படியே சுத்தி பார்த்துச்சு. வாவ், எவ்வளவு அழகா இருக்கு. எங்க அம்மா இந்த வீடை பார்க்க விடாம நீ வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. அப்படியே அந்த வெளியில அந்த வீட்டுக்கு வந்துச்சு. பார்த்தா பெரிய ஹால். ஹேய், அந்த ஹால்ல கூட ஒரு சூப்பரான ஒரு சோஃபா இருந்துச்சு. அந்த சோஃபா மேல ஏறி அந்த குட்டி எலி சூப்பரா ஜம்மு ஜம்முன்னு என்ன பண்ணுச்சு, குதிச்சு விளையாண்டுச்சு. ஏன்னா சோஃபா நல்லா புசு புசுன்னு இருக்கும்ல, ரொம்ப ஜாலியா விளையாண்டுச்சு. அப்படி விளையாண்டுட்டு மறுபடியும் அடுத்த ரூமுக்குள்ள அது போச்சு. பார்த்தா அங்க ஒரு பெரிய மெத்தை. அந்த மெத்தல நல்லா டைவ் அடிச்சு டைவ் அடிச்சு ஒரே விளையாண்டுச்சு. எவ்வளவு ஜாலியா இருக்கு. இதுக்கு போய் மம்மி வெளில போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அங்கே நல்லா விளையாண்டுட்டு அப்புறம் அடுத்த ரூமுக்கு மெதுவா போச்சு. பார்த்தா அங்க நிறைய கூடை நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. வாவ், இது என்ன ரெட் கலர்ல என்னமோ இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த குட்டி எலி என்ன பண்ணுச்சு, அதை சாப்பிட்டுச்சு. அதான் அங்க கூட நிறைய நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. ஆமா, இதை பார்த்த உடனே அந்த குட்டி எலிக்கு ரொம்ப சந்தோஷம். குடு குடு குடுன்னு என்ன பண்ணுச்சு, ஓடி போய் அங்க ரெட் கலர்ல ஒரு ஃப்ரூட் இருந்துச்சு. அந்த பழத்தை அந்த குட்டி எலி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுச்சா. அதனுடைய சாறு உள்ள போன உடனே அதுக்கு வாவ், எவ்வளவு டேஸ்டா இருக்கு, ஆமா இதெல்லாம் மம்மி எனக்கு தரவே இல்லையே அப்படின்னு சொல்லி மம்மியை திட்டிக்கிட்டு இந்த குட்டி எலி நல்லா சாப்பிட்டுச்சு. நல்லா சாப்பிட்டு விளையாண்டுட்டு என்ன பண்ணுச்சு, ஆமா அதனுடைய பொந்துக்குள்ள போயிடுச்சு. பார்த்தா அவங்க அம்மா நல்லா இன்னும் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா தூங்கி முழிச்ச உடனே, ஆமா மம்மி மம்மி நான் இந்த மாதிரி என்ன பண்ணேன், வெளியில போனேன் மம்மி, பார்த்தா அங்க ஒரு பெரிய ஆமா ஒரு இடம் இருந்துச்சு. அதுல சின்ன பார்த்தீங்கன்னா ஒரு மெத்த மாதிரி சூப்பரா இருந்துச்சு. நல்லா விளையாண்டேன். அதுக்கப்புறம் ரூமுக்கு போன நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சு மம்மி, நான் சூப்பரா சாப்பிட்டேன் மம்மி அப்படின்னு சொன்ன உடனே உங்க மம்மிக்கு கோவம் வந்துச்சு. ஏய், நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல நீ வெளியில போக கூடாதுன்னு சொல்லி, ஏன் இப்படி என் பேச்சை கேட்காம நீ போன? ஒருவேளை அந்த மீசக்காரன் அந்த அங்கிள் பார்த்து இருந்தாருன்னா உன்னை பிடிச்சு சாகடிச்சிருப்பேன். போங்க மம்மி, அப்படியெல்லாம் அங்க யாருமே இல்லை தெரியுமா, நான் ரொம்ப ஜாலியா போனேன், ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டு சூப்பரா விளையாண்டு வந்தேன், நீங்க தான் சும்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. குட்டி பிள்ளைங்க நீங்க கூட சொல்றீங்கல்ல, என்ன மம்மி எப்போ என்ன திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க? ஆமால, நீ ஓயாம மொபைல் ஃபோன் விளையாண்டுட்டே இருந்தா உன்னை திட்டுவாங்கல்ல, நல்லா உட்காந்து கார்ட்டூன் சேனல் நல்ல வீடியோ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா உன்னை திட்டுவாங்கல்ல, ஏன் உன்னை திட்டுறாங்க? உன்னை நல்லதுக்காக தான். குட்டி பிள்ளைங்க அம்மா அப்பா சொன்னா நீங்க கேட்டு கீழ்ப்படியணும். அப்ப இந்த குட்டி எலி யோசிச்சு, ஓஹோ நம்ம இனி வெளியில போயிட்டு வந்தா அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, இது சரியா தப்பு தானே. ஆனா அந்த குட்டி எலி அப்படிதான் நினைச்சது. சரியா, அடுத்த நாளும் அதே போல அவங்க அம்மாவுக்கு தெரியாம என்ன பண்ணுச்சு தெரியுமா? அந்த குட்டி எலி மெதுவா வெளியில போச்சு. அதே போல அந்த பெரிய ஹால், அந்த சோஃபா நல்லா விளையாண்டுச்சு. விளையாண்டு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த பெட்ரூம் பக்கம் போச்சு. அந்த பெரிய மெத்தையில நல்லா அழகா சந்தோஷமா உருண்டு உருண்டு டைவ் அடிச்சு நல்லா விளையாண்டுச்சு. அடுத்த இடம் அது இப்ப எங்க போகும்? ஆ, கிச்சன் இல்ல? அந்த கிச்சனுக்கு அந்த குட்டி எலி ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஹே, பார்த்தா அந்த கிச்சன்ல இன்னைக்கு ஒரு அழகான ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அப்ப இந்த குட்டி எலி யோசிக்கிறது என்னன்னா, ஒரு பாக்ஸ் இருக்குது. பார்த்தா அந்த பாக்ஸ்க்குள்ள ஏதோ ஒரு வெள்ளை கலர்ல உள்ள தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே, ஹை, இன்னைக்கு இது ஒயிட் கலர்ல என்னமோ இருக்குதே, நமக்காக இந்த பாக்ஸ்க்குள்ள வச்சிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குட்டி எலி மெதுவா அந்த பாக்ஸ்க்குள்ள உள்ள போச்சு. ஆமா, அந்த குட்டி எலிக்கு ரொம்ப சந்தோஷம். ஹை, என்ன சுத்திலும் ஆமா சரி என்னமோ ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி எலி, ஆமா அந்த ஒயிட் கலர் இருந்துச்சு, அது என்ன தெரியுமா? தேங்காய். அந்த தேங்காவை ஆமா அதை கடிக்கையும் டப்புன்னு ஒரு சத்தம். பார்த்தா அந்த பாக்ஸ் அப்படியே மூடிருச்சு. இந்த குட்டி எலிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா, ஐ பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம நமக்கு நம்முடைய பாதுகாப்புக்கு தான். ஆமா இப்ப நம்மளை சுத்தி நாலு பக்கம் மூடியாச்சு, ஆமா யாரும் உள்ள வர முடியாது, நம்ம மட்டும் நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டுட்டு வெளியில வர பார்த்தா வெளியில வர முடியல. திடீர்னு பார்த்தா அங்க யாரோ வர்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஒருத்தங்க வந்தாங்க, அந்த பாக்ஸை அப்படியே தூக்குனாங்க. இந்த குட்டி எலி பார்த்துச்சு, ஐ நான் இப்ப பறக்க ஆரம்பிச்சுட்டேன், ஏய் ஜாலி ஜாலி ஜாலி, நான் இப்ப நடக்கல, நான் இப்ப பறந்து போக ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்லி அந்த குட்டி எலி ரொம்ப சந்தோஷமா என்ன பண்ணுச்சு, போச்சு. ஆமா ரொம்ப சந்தோஷமா, ஐ நான் பறக்கிறேன் பறக்கிறேன் ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சு. வெளியில கொண்டு போனாங்க. பார்த்தா அங்க ஒரு இடத்துல ஒரு பானையில தண்ணி என்ன செஞ்சாங்க, சுட வச்சாங்க. தண்ணியை கொதிக்க வச்சாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அந்த குட்டி எலியும் அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த சரி அந்த அங்கிள் என்ன பண்ணாங்க, ஆமா அந்த பாக்ஸ் அப்படியே எடுத்தாங்க. அது என்ன தெரியுமா, அந்த எலி பிடிக்கிற கூண்டு. இந்த குட்டி எலி அது உள்ள மாட்டிக்கிச்சு சரியா. ஆனா அது அது வரைக்கும் அதுக்கு தெரியவே இல்லை. அந்த அங்கிள் அப்படியே அந்த பாக்ஸ் எடுத்து அந்த தண்ணிக்குள்ள அப்படியே முக்குனாங்க சரியா. அந்த வால்ல அந்த வெண்ணி பட்டவன, ஐயோ என் வால் சுடுது என்னன்னு தெரியலையே அப்படின்னு அது நினைச்சு கத்த ஆரம்பிக்கும் போது, அம்மா சாரின்னு சொல்லி, அம்மா காப்பாத்துங்க, நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கத்தும் போது அந்த அங்கிள் அப்படியே அந்த கூண்டோட அந்த எலி என்ன பண்ணாங்க, அந்த வெண்ணிக்குள்ள அப்படியே முக்குனாங்க சரியா. உடம்பெல்லாம் அந்த சுடு தண்ணி பட்டவன் அதை அப்படியே கத்துச்சு கதறிச்சு.
ஆமா, கொஞ்ச நேரத்துல அது முழுவதுமாய் உள்ள முங்கின உடனே அந்த குட்டி எலி அப்படியே என்ன ஆயிடுச்சு தெரியுமா? செத்து போச்சு. அருமையான குட்டி பிள்ளைங்க. அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, சரியா பேச்சை கேட்காம வெளியில போகாதுன்னு சொல்லி அவங்க அம்மா சொல் பேச்சு கேட்காம அந்த குட்டி எலி வெளியில வந்ததுனால பாத்தியா அந்த குட்டி எலி செத்து போச்சு. ஒரு அருமையான குட்டி பிள்ளைங்க. எனக்கு நீங்களும் உங்க பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அதே போல எல்லாத்துக்கு மேலா ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க. தினமும் பைபிள் படிங்க, தினமும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாவுடைய பிள்ளையா வாழ்ந்தாதான் இனி வரப்போற நாட்கள்ல சரியா நம்ம சந்தோஷமாய் வாழ முடியும். சரியா? அதனால இன்னைக்கு நீங்க இன்னிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க, நான் சரியா எங்க அம்மா அப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பேன். அதான் அந்த வசனம் படிச்சோம்ல, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். நீங்க கீழ்ப்படிஞ்சு நடப்பீங்களா? கீழ்ப்படிஞ்சு நடப்பீங்களே. அப்புறம் அந்த குட்டி எலி செத்து போச்சு. நம்ம வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரவே கூடாது. அப்படியே ஜெபம் பண்ணி ஏசப்பாக்கு நன்றி சொல்லுவோமா? ஏசப்பாட்ட கேட்குறீங்களா? எல்லாம் எல்லாரும் கண்ணை மூடிக்க பார்க்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளிலும் அருமையான அன்பு பிள்ளைகள் ஆண்டவரே கேட்ட உம்முடைய வசனத்தின்படி பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாய் நீங்க மாற்றுங்க. ஒருவேளை அந்த தாய் எலிக்கு அந்த குட்டி எலி கீழ்ப்படியாததுனால கடைசி அது மரித்து போனது போல ஏசப்பா, இன்னைக்கு நாங்க கூட அநேக நேரங்கள்ல பெற்றோருடைய வார்த்தைக்கும் உங்க வார்த்தைக்கும் கீழ்ப்படியாம இருக்கிறோம் ஏசப்பா. எங்களை மன்னிச்சிருங்க. விசேஷ விதமா ஏசப்பா, இன்னைக்கு நாங்க கூட ஆமா அம்மா அப்பா பேச்சை கேட்காம அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம், மொபைல் போன்ல விளையாண்டு கொண்டு இருக்கிறோம். எங்களை மன்னிச்சிருங்க ஏசப்பா. தொடர்ந்து இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஆண்டவரை நீங்க கொண்டு வாங்க ஏசப்பா. தொடர்ந்து இதை பார்க்கிற பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தர் இங்க ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து இந்த பிள்ளைகள் அவருடைய பெற்றோருடைய வார்த்தையை கீழ் கேட்டு கீழ்ப்படிந்து பெற்றோரை கனப்படுத்துகின்ற பிள்ளைகளாய் தினமும் ஆண்டவர் உம்முடைய வேதத்தை படித்து ஜெபிக்கின்ற பிள்ளைகளாய் கர்த்தர் நீர் மாற்றுவீராக. தொடர்ந்து உம்முடைய கரம் கூட இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து வழி நடத்தட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, டாடா, பை.